கார்த்திகை மாதத்தில் நிறைய நல்ல நிகழ்வுகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. பொதுவாக கார்த்திகை மாதம்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது கார்த்திகை தீபம், அதுவும் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வு, இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் தான் ஏற்றணுமா அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியில இருந்தே இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது நல்லது. முக்கியமாக நில வாசப்படியில் இரண்டு பக்கமும் காலையிலையும் மாலையிலையும் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து இந்த கார்த்திகை மாதம் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமன் அப்படின்னா யாரு? சிவன் பார்வதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலத்தை தான் சோமநாதர் அல்லது சோமஸ்கந்தர் அப்படின்லாம் சொல்றது உண்டு. அப்போ இந்த சோமன் அப்படிங்கிறது சந்திரனை தலையில் பிறையாக சூடியவருக்காக செய்யப்படக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமையில நம்ம 16 சோமவாரங்கள் சிவனுக்காக விரதம் இருந்து சிவபெருமானை மனதில் நிறுத்தி சிவபுராணத்தை படித்து சிவனுடைய திருநாமங்களை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த 16 செல்வங்களை தனம், தானியம், புஷ்பம், புத்திரலாபம், தீர்க்காயுசம், வஸ்திரம், வாகனம், சுகம், சொர்ணம், மண், மனை, பொன், புகழ், பதவி, பொருள், யானம்னு சொல்லக்கூடிய இந்த 16 செல்வங்களில் என்ன குறை இருந்தாலும் நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டுதலாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம்.